என்னங்க காலையில இருந்து சொல்லிட்டே இருக்கேன், உங்க அம்மா கூப்பிட்டு வாங்க கூப்பிட்டு வாங்கன்னு கேட்கவே மாட்டேங்க, செல்லவே நோண்டிட்டு இருக்கீங்க.
சும்மா ரெடி நொய் நொய்ட்டு இருப்ப.
அங்க அத்தை கஷ்டப்படுறாங்க, தனியா இருந்து கஷ்டப்படுறாங்கன்னு தான் நான் கூப்பிட்டு வர சொல்றேன். நம்ம கூட சந்தோஷமா இருப்பாங்களே கூப்பிட்டு வந்தா.
அதெல்லாம் காலையிலே போன் பண்ணிட்டேன், வந்துகிட்டு இருப்பாங்க.
என்னங்க காலையில இருந்து சொல்லிட்டே இருக்கேன், உங்க அம்மாவை கூப்பிட்டு வாங்கன்னு செல்லவே நோண்டிட்டு இருக்கீங்க.
சும்மா ரெடி நொய் நொய்ன்னு இருக்குது.
நான் நொய் நொயின்றேனா? அவங்க அம்மா கூப்பிட்டு வந்தா அங்க தனியா இருப்பாங்களே, சரி நம்ம கூட சந்தோஷமா இருப்பாங்கன்னு சொன்னா நான் நொய் நொயின்னு பேசுறேன்றீங்க.
அதெல்லாம் காலையிலே போன் பண்ணிட்டேன், வந்துகிட்டு இருப்பாங்க நேரம்.
யாரோ வந்திருக்காங்க, போய் பாருங்க.
யாரு வரையில?
மாயாண்டி.
மாமா.
என்னடா போன் போட்ட உடனே வாண்டு?
வாமா வாமா.
வாங்க அத்தை, வாங்க வாங்க.
பஸ் கிடைக்கல, ஒண்ணும் கிடைக்கல.
வாங்க வாங்க.
என்னம்மா நல்லா இருக்கானா?
நல்லா இருக்கேன் அத்தை.
உட்காரு இங்க மாமா, இங்க உட்காருமா.
அங்க உட்காரவா? ஓ கடவுளே, வெயில் வெயில். அப்பா கடவுளே, நான் போனா வச்சிருக்கேன், போன் வைக்கிற பொழப்பா நான் பொழைச்சுக்கிருக்கேன்.
சொல்லிருந்தா பஸ் ஸ்டாண்டு வந்துருப்பலமா போன் பண்ணியிருந்தா.
போன் வைக்கிற நீ உன் பாட்டுக்கு போயிட்ட, உங்க ஒப்பனும் அவன் பாட்டுக்கு போயிட்டியா?
போருமா, உனக்கு ஒரு போன் எடுத்தாருமா முத.
எனக்கு போன் எல்லாம் வேணாம். யாருக்கிட்ட இப்படி போன் போட்டு சொன்னா வரப்போறேன். நான் யாருக்கு போன் போட பேச போறேன், யாருக்கு இது பண்ண போறேன், எனக்கு எதுக்கு போனு?
இந்தாங்க அத்தை, நேத்து இருந்து உங்க பேரை அப்பத்தா அப்பத்தான்னு கேட்டுக்கிட்டே இருக்கேன்.
அப்பத்தா அப்பத்தான்னு கேட்டானா இவனா?
ஆமா.
ஒரு மாத்த பையன் அப்பத்தா அப்பத்தான்னு கேட்டானா? என்ன அங்கடி அதிசயமா இருக்கு. என்ன இப்ப எதுவும் பேச மாட்டேன்றியா? என் தங்க பையா, என் செல்ல பையா, அப்படி அவங்க தாத்துற மாதிரியே இருக்கியா? அவங்க தாத்தா இருக்காளம் அனுப்ப, உங்க அப்பா இருக்காளம் அனுப்ப, அப்படியே இருக்கடா தங்க பையா, செல்ல பையா, முத்து பையா. தங்க குட்டி, செல்ல குட்டி, பவுனு குட்டி.
அப்பா கடவுளே.
என்னம்மா என்னமோ சொன்ன?
இல்லத்த, நீங்க வந்த சந்தோஷத்துல.
அவ்வளவு சந்தோஷம் என் மேல.
ஆமா அத்தை.
சரி,
என்னடி எங்க அம்மா மேல அவ்வளவு பாசம் மாதிரி?
பாசமாவது மண்ணாங்கட்டியாவது. சின்ன பையனை தூக்க முடியல, குளிக்க வைக்க முடியலன்னு உங்க அம்மா வர சொல்லியிருக்கேன். தவக்குற வரையும் இருந்து நம்ம கிட்ட இருக்கட்டும், அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா அவங்களே போயிருவாங்க.
அதுக்கப்புறம்
எப்படி போக வைக்கணும்னு எனக்கு தெரியும்.
என்னடா உன் பொண்டாட்டி குட்டச்சி என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தாலே உள்ள வீட்டுக்கு போய்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா,
ஒண்ணும் இல்லையா? எல்லாம் எனக்கு காதுல விழுந்துச்சுடா. நான் சொல்லவா நீ சொல்றியா?
நான் கண்டுக்கிறாதம்மா.
வந்தோடனே பிள்ளைய கொடுத்துட்டு அப்பத்தா அப்பத்தான்னு சொன்னா அவரு. ஒரு மாத்தம் எந்த பிள்ளைய அதை அப்பத்தா அப்பத்தான்னு கூப்பிடுமா? நான் அவ்வளவு வைக்கலான்னு சிரிக்கியே. பிள்ளை தூக்கத்தை வர சொன்னீங்க, பிள்ளை உன் பொண்டாட்டி குளிப்பாட தெரியாது, நான் பிள்ளை தூக்கத்தை நீங்க வச்சிருக்கணும், அதுக்கு பின்னாடி அடிச்சு வெட்டி விடுவோம் உன் பொண்டாட்டி சொன்னேன். காதுல விழுந்துச்சு. நான் காதுல என்ன கேட்காம நினைச்சியா? அதான் பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கல்லு. உனைய வளர்த்து அவார்டு கொடுத்துட்டு இன்னும் இந்த பேரனையும் வளர்த்து கொடுத்துட்றேன். இதாண்டா வாழ்க்கை, பெத்த தாயோட வாழ்க்கை, பெத்த தாயோட பொழப்பே இப்படித்தான்.